இருக்கிறது. ஆமென். சந்தோஷமா இருக்கீங்களா? புதிய மாதத்துக்குள் கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர், வாக்கு மாறாதவராக இருக்கிறார். இந்த மாலை வேளையிலும் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்துக்குள்ளாக பிரவேசிக்க போகிறோம். கடந்த மாதம் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றியிருக்கிறாரா? நிறைவேற்றுவார். ஆமென். நிறைவேற்றியிருக்கிறார், நிறைவேற்றுவார், நிறைவேற்றிக் கொண்டே இருப்பார். ஆமா இல்லையா? அதுபோல இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தங்களை ஆமென் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை இந்த நாளிலும் நாம் தியானிப்போம். அதன் தொடர்ச்சியை நாங்கள் என்ன செய்யலாம்? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அதற்குரிய சில காரியங்களை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த மாலை வேளையிலும் நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஆமென் அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் நமக்கு குறிக்கப்பட்ட சில ஆசீர்வாதங்களை மாத்திரம் இந்த நாளிலே நாங்கள் ஆமென் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம். ஆமாவே இல்லையா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க சுதந்திரித்துக் கொள்வதற்கு? எத்தனை பேர் அதை பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கிறீங்க? ஆமே, அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆமென் வனாந்திரத்திலே போகிற பொழுது நீங்கள் ஆமென் கானானுக்குள்ளே போய் பிரவேசிக்கிற பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் என்ன செய்தார்? அவர்களுக்கு சில பிரமாணங்களை கட்டளைகளை கொடுத்தார். அதுபோல நாம் ஆவிக்குரிய ஜீவியத்திலே சபைக்கு வருகிற நாங்கள் இவைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அனுபவிக்க வேண்டும். ஆமாம் இல்லை? அன்றைக்கு அவர்கள் அனுபவித்ததை நான் என்ன செய்ய வேண்டும்? நாங்களும் இந்த நாட்களை அனுபவிக்க வேண்டும். காரணம், நாம் அதை அனுபவிக்கும்படி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அந்த ஆசீர்வாதங்களை நமக்கு மீண்டும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமாம் இல்லையா? ஆகவே அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாங்கள் கடந்து போக போகிறோம். ஆகவே லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பதிலிருந்து நாங்கள் வாசிக்கலாம்.
நான் உங்கள் மேல்
நான் உங்கள் மேல்
கண்ணோக்கமாயிருந்து
கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
உங்களை பலுகவும் பெருகவும் உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
ஒரு காரியத்தை ஆண்டவர் திடப்படுத்துகிறேன் என்று சொன்னால் அதை உறுதிப்படுத்துகிறார். ஆமாம் இல்லையா? ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் என்ன செய்வேன்?
உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து கண்ணோக்கமாய்
இந்த மாதத்தில் என்ன செய்வாராம்? கண்ணோக்கி பார்ப்பாராம். நம்முடைய குறைவுகள் நிறைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த மே மாதம் என்று சொன்னாலே எல்லாருக்கும் என்ன தேவையாக இருக்கிறது? அநேக தேவைகள் இருக்கிறது. ஆமா இல்லையா? ஆமீன். பிள்ளைகள் காலேஜுக்கு பணம் கட்ட வேண்டும், ஸ்கூலுக்கு பணம் கட்ட வேண்டும் அப்படின்னு இந்த மாதத்துல தான் எல்லாரும் தடுமாறி கொண்டிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்கள் காரியங்கள் எல்லாம் பார்க்கிறார். நீங்கள் தடுமாற்றத்தோடு இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்ல, உங்களை நான் என்ன செய்ய போகிறேன்?
பலுகவும்
பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமீன். வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார். ஏதோ ஒரு வழியிலே நமக்கு என்ன செய்வார்? ஆமீன், ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருப்பார். ஆமாம் இல்லை? ஏன்னா அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருப்பேன் என்று சொல்லி. இந்த மாதத்திலே மாத்திரமல்ல, இந்த வருஷம் மாத்திரமல்ல, முடிவு பரியந்தமும் கர்த்தர் என்ன செய்வார்? நம்மேல் கண்ணோக்கமாகவே இருப்பார். ஆமாவே இல்லை? இஸ்ரவேல் ஜனங்களை எப்பொழுதும் என்ன, இஸ்ரவேலை நோக்குகிற எப்பொழுதும் எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய கண்கள் இஸ்ரவேலை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கும். ஆமாம் இல்லை? அதுபோல இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். அப்படின்னா என்னது? அப்படின்னா என்னது? உங்களை கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆமாம் இல்லையா? ஆமே. போன மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு சஞ்சலம் வந்திருக்கும். ஆமாம் இல்லையா? அடுத்த மாதம் ஆமே ஆமே நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. ஆமாம் இல்லையா? அது சபையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நமக்கு ஆமே. அதனால தான் அந்த அரசாங்கங்கள் என்ன செய்து, ஆமீன், சரியாக அந்த மார்ச் மாதத்தோடு கணக்கை முடித்து ஏப்ரலில் முடித்து அங்கிட்டு புதிய மாதத்தை என்ன செய்வாங்க, புதிய கணக்குகள்லாம் தொடங்குவாங்க. ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு புதிய கணக்கை தொடங்க போகிறேன். ஆமே. ஆகவே போன மாசத்துல நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தால் விசுவாசிங்கள், இந்த மாதத்துல ஆண்டவர் ஏதோ ஒரு வழியில என்னை என்ன செய்ய போகிறார், பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உடன்படிக்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆமீன். அது நமக்கு ஒரு கவர்னன்ட், அவருக்கும் நமக்கும் ஒரு நான் இதை செய்வேன் என்று சொன்னால் அதை அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் இதை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அதை இன்றைக்கு உங்களுக்கு இந்த மாலை வேளையில் இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட என்ன செய்கிறேன், என் உடன்படிக்கையை திடப்படுத்துகிறேன் அப்படிங்கிறார்.
என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
அப்படின்னு என்னது? கட்டி எழுப்ப போகிறாராம். அப்ப போன மாதங்களோ போன வருஷங்களோ கடந்த காலங்களிலே உங்களுக்கு குறைவாக இருந்ததுனால அதை கண்ணோக்கி பார்த்து இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், சரி பரவாயில்லை, இப்போ என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு நான் ஒரு புது உடன்படிக்கை பண்ணி என்ன செய்யணும், ஒரு புது கணக்கை ஆரம்பிக்கிறேன். ஆமீன். இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னது, ஒரு புது கணக்கை ஆரம்பிக்கிறேன். ஆமாவே இல்லையா? ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். ஆமாவே இல்லை? அப்போ நம்ம ஒரு கம்பெனியில் எங்கேயோ வேலை செய்கிற பொழுதோ அல்லது ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிற பொழுது நமக்கு என்ன நடக்கும்? முதலாவது நமக்கு ஆமீன் கொஞ்சம் பணம் கொடுப்பார்கள். ஆமாவே இல்லையா? அப்போ அந்த பணத்தை என்ன செய்ய வேண்டும்? நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் என்ன செய்கிறார்? இயேசு கிறிஸ்து அங்கே ஒரு கதை சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், ஒரு மனுஷனுக்கு எத்தனை தாளந்து? பத்து தாளந்து, இன்னொருத்தனுக்கு அஞ்சு தாளந்து, ஒருத்தனுக்கு ஆமாம் ஒன்றோ ரெண்டோ கொடுத்து கடைசியில் அவர்கள் என்ன செய்தார்கள்? பெருக செய்தார்கள். ஆகவே இந்த வருஷத்துல இந்த மாதத்துல ரெண்டு பெருக்கம் வேண்டும். முதலாவது பெருக்கம் நமக்கு வேண்டியது ஆவிக்குரிய நிலையில் நாங்கள் பெருக வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அதுல நாங்கள் பெருகி ஆமாம் ஆமாம் பல்கி பெருகிற பொழுது இது நம்மளோடு என்ன செய்யும்? இது பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உலக ஆசீர்வாதம் என்பது நம்மை பின்தொடர்ந்து வருகிறதாக இருக்கு. ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், முதலாவது தேவ ராஜ்யத்தை தேடுங்கள், இவைகள் நீங்க தேட நினைக்கிறவைகள், நீங்க ஆசைப்படுகிறது, இச்சைக்கிறது, ஆமா இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா நினைக்கிறது, இதெல்லாம் என்ன நடக்கும்? உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல பேலன்ஸ் பண்ணுகிற பொழுது நாம் ஆவிக்குரிய நிலையிலே நாங்கள் எப்படி இருக்க வேண்டும்? பல்கி பெருக வேண்டும். ஆமென் சொல்லுங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆமாம் இல்லையா? அதுபோல நீங்களும் நானும் ஆமீன். அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு மிக முக்கியம். ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் தான் என்ன நடக்கும்? இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளும். ஆமாம் இல்லையா? ஆகவே நாங்கள் அதிலையும் பெருக வேண்டும். அதே நேரத்தில் என்னது, இந்த உலகத்தின் காரியத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பெருக பண்ணி உங்களோடு கூட பாருங்களேன்,
என் உடன்படிக்கையை
பாருங்க, உங்களோடு கூட நான் என்ன செய்கிறேன்? என் உடன்படிக்கை திடப்படுத்துகிறேன். போன வருஷத்தை ஆ, ஆ, பழசு நான் போன வாரம் சொன்னேன், பழசு நீங்க என்ன செஞ்சிடணும்?
பழைய தானியத்தை சாப்பிட்டு
நீங்க ஃபினிஷ் பண்ணிடணும். ஆமாம் இல்லையா? புரியுதா? இப்போ உங்களோட வீட்டில் இருக்கிற ப பழசு என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும் சொல்லுங்களேன்? ஏதோ ஒன்று சொல்லுங்களேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பழசா இருக்குல்ல, அதை என்ன செய்யணும்? முடிச்சிடணும். போன மாசத்துல வாங்கின என்னது அந்த ப்ரொவிஷன் எல்லாத்தையும் என்ன செய்யணும்? அதை முடிச்சிடணும். அது பழசாயிட்டு அது ஒரு அப்படியே இருக்குது. சில பேர் வீட்டுகள் அப்படியே பழசாவே இருக்கும். இப்போ ஆண்டவர் சொல்றார், இப்போ நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறதுனால போன வருஷத்தின் பழைய தானியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? வச்சிருக்காதீங்கன்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஏன் வச்சிருக்கிறோம்னா, ஐயோ இந்த வருஷத்துல நமக்கு எதுவும் கிடைக்காதோ, இந்த மாதத்துல ஒன்றும் கிடைக்காதோ, நம்ம என்ன செய்யணும்? பக்குவப்படுது. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணிட்டார். அந்த ஸ்திரீயானவள் தன்னிடத்திலே இருந்த அந்த பணத்தை கொண்டு வந்து என்ன செய்கிறான்? கொண்டு வந்து ஆண்டவருக்கு கொடுக்கிறான். அதுதான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அநேகர் கொடுத்த என்னது பணத்தை விட காணிக்கை விட இவள் கொடுத்தது என்னது மேன்மையானது. காரணம், அடுத்த வேலைக்கு இல்லை என்று தெரிந்தும் என் ஆண்டவர் அடுத்த வேலையும் என்னை போஷிப்பார் என்கிற முழு நம்பிக்கையோடு ஆலயத்தில் அந்த பணத்தை போட்டுவிட்டு அவள் போகிறாள். நிச்சயமாய் கர்த்தர் அவள் என்ன செய்திருப்பார்? என் ஆண்டவர் அவளை பார்த்தபடி நான் நிச்சயமாக அவளை என்ன செய்திருப்பார்? ஆசீர்வதிப்பார். தான் ஆண்டவர் சொல்றார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு கூட என் உடன்படிக்கை திடப்படுத்துவேன்.
என் உடன்படிக்கையை
போன வருஷத்துல, போன மாசத்துல, நேற்றை வரைக்கும் இருந்ததை என்ன செய்யணும்?
பழைய
அது என்ன செய்யணும்?
சாப்பிட்டு
சாப்பிடணும் அப்படி சொல்றாரு. அதை வச்சிருக்காதீங்க. அது என்ன செய்யணும்? திருப்தியா சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? திருப்தியா சாப்பிடுங்க, வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நீ என்ன செய்யணும்? பழசை நீ முடிச்சிரு, பழைய வாழ்க்கையை முடிச்சிரு, பழைய காரியங்களை முடிச்சிரு, பழைய யோசனைகளை முடிச்சிரு. ஏன்னா புதிய தானியத்தை தானியத்துக்கு இடமுண்டாகும். நம்ம புதுசா கொண்டு வருகிறது கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஒரு ஆமீன் சொல்லுங்க. அப்ப அந்த பழசு, ஆமீன், பழைய சிந்தைகள் பழைய எண்ணங்கள் அந்த புதுசோட கலந்திருந்தா நம்முடைய புதிய வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? மேற்கொண்டு போக முடியாது. அப்ப பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதியவைகள் அப்படின்னு சொல்றாரு. ஆமீன் சொல்லுங்க. அப்ப பழசெல்லாம் என்ன செய்யணும்? ஆ, எல்லாத்தையும் என்ன விலக்கி வச்சிடணும், தூக்கி போட்டணும், ஏதாச்சும் பண்ணிடணும்.
விலக்குவீர்கள்.
ஆமா இல்லையா? அதுதான் இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்ற, போன வருஷத்தின் பழைய தானியத்தை சாப்பிடுங்கள், ம் ம் ஆ பழசை நீங்கள் என்ன செய்யணும்?
சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள்.
ஒதுக்கி வைங்க, விலைக்கு வைங்க அப்படின்னு சொல்லி பழசையும் புதுசையும் ஒன்றா கலக்காதீங்க அப்படிங்கிறார். ஆமாம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? பழசையும் புதுசையும் கலந்தா என்ன ஆகும்? ஆமாம், புதுசு கெட்டு போயிடும். ஆமாம். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தையும் நீங்கள் சம்பாதித்த உங்கள் ரெண்டையும் என்ன கம்பேர் பண்ணாதீங்க. ஆகவே தான் ஆபிரகாமை ஆண்டவர் சொல்லுங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்ன செய்யணும்? நீ நான் கூப்பிடுற இடத்துக்கு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். ஆமாம் இல்லையா? அதனால தான் அவன் என்ன செய்கிறான்? வைராக்கியமாக இருக்கிறான். அந்த ராஜா சொல்லுகிற பொழுது அவன் சொல்லுகிறான், நீ என்னை ஆசீர்வதித்துன்னு சொல்லக்கூடாது, ஆகவே நான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறான். அது மாதிரி இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், போன வருஷத்தின் பழைய
தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி.
இடம் உண்டாக்கும்படியாக. அப்ப என்ன செய்ய வேண்டும்? மனதிலே இடம் உண்டாகணும். ஆமாம் இல்லையா? அதுபோல நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு நம்பிக்கை சொல்லுகிறார். ஆமே, வருமோ வராதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த ஆமே எதையாச்சும் நீங்க சேர்த்து வச்சிருந்தா நீங்க சந்தோஷமா என்ன செய்ய வேண்டும்? அதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், புதிய அதிசயத்தை, புதிய அற்புதத்தை, புதிய காரியங்களை எனக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? செய்வார். அதனால பழசை நம்ம என்ன செஞ்சிடணும்? பழசை வித்துட்டு புதுசு வாங்கணும். சொல்லுங்க, பழைய காராக இருந்தால் வித்துட்டு புது கார் வாங்கணும். அல்லேலூயா. பழைய வீடாக இருந்தால் வித்துட்டு புது வீடு வாங்கணும். ஆமா இல்லையா? அப்போ தேவன் அதை செய்கிறவராக இருக்கிறார். ஆ
உங்கள்
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
உங்க நடுவுல ஆ அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன செய்கிறார்? வாசஸ்தலத்தை என்ன செய்கிறார்? நீங்கள் குறைவில்லாதவர்களாக இருந்தால் தான் ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் நிறைவா வருவார். ஆமா இல்லையா? அப்ப குறை உள்ளவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், நெருக்கப்பட்டு இப்படி இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் என்ன செய்ய முடியாது? ஆமென். என்ன உங்களோடு கூட அவருக்கு என்ன செய்ய முடியாது? வாசம் பண்ண முடியாது. ஆகவே அவர் சொல்றாரு, வாசிங்க மகன், உங்கள் நடுவிலே ஆ நான் உங்க அவருடைய வாசஸ்தலத்தை என்ன செய்ய போகிறாரா?
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
இந்த மாதத்துல ஸ்தாபிக்க போகிறார்.
ஸ்தாபிப்பேன்.
அப்படின்னா என்னது? ஆமே. அப்ப நீங்க என்னது, போன வருஷத்தின் பழைய தானியத்தை எல்லாம் சாப்பிட்டோன்னா புதிய தானியம் எல்லாம் வந்து வீடு இப்ப எப்படி இருக்குது? நிறைவா இருக்கிறது. ஆமாம் இல்லையா? வீட்டுல எல்லாம் கிச்சன்ல போய் பார்த்தீங்கன்னா அங்க என்னது மூடை மூடை அரிசி இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. வேற என்னது சொல்லுங்களேன், வேற என்னது? என்னம்மா? ஆ? அவ நீ தானே வீட்டை பார்த்துக்கிட்டே கிடக்குற இருபத்தி நாலு மணி நேரமும். என்னது என்ன அரிசி இருக்கு, வேற ஆ, பருப்பு, ஆ, வேற சொல்லுங்களேன், சொல்லுங்க. ஒன்றும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அப்போ ஆ ஆ நீங்கள் சொன்னால் அதெல்லாம் நிரம்பும். இப்போ நீங்கள் சொல்லாட்டி ஒன்றுமே இருக்காது. வீட்டில் போனால் எல்லாம் தேஞ்சி போய் தான் கிடப்பீங்க. ஆ அரிசி, ஆ முந்திரி, பாதாம், ஆ யார் சொன்னது?
முந்திரி, பாதாம்,
ஆ ஆ ஆ ஆ வாங்கிட்டு போங்க போகிற நேரத்தில்.
ஆமாம் இல்லையா? அந்த பழசு பார்த்துக்கிட்டு இருக்காம, ஆமாம், மூணு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் உள்ளது என்னது தோசை மாவு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு, மூணு நாளைக்கு முன்னால் வச்ச கறி குழம்பு அதை வச்சுக்கிட்டு அதை சுட வச்சு சாப்பிட்டு அது மூலம் கிருமிகள் வந்து வியாதி வராதபடிக்கு அது சொல்கிற த்ரோ பண்ணுங்க அப்படிங்கிறார். ஏன்னா ஆண்டவர் இப்போ சொல்லுகிறார், இந்த மாதத்தில் நான் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறேன்னு சொல்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அடிக்கடி என்ன செய்வார், மாத்தாள் மரியாள் வீட்டுக்கு அந்த ரோட்டில் போகிற நேரமெல்லாம் என்ன செய்வார், பொண்ணு கையை காட்டிட்டு போவார். அவங்க பார்ப்பாங்க. அப்படி சொல்லுவார், கம்ப நான் வருவேன், திரும்பி வருவேன். ஆமாவே இல்லையா? ஏன்னா அந்த வீடு எப்படி இருக்கிறது, எப்பொழுதும் ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ள சண்டைகள் இருக்காது, சஞ்சல சஞ்சலங்கள் இருக்காது, குறைவு இருக்காது. அப்போ இதெல்லாம் குறைவு இருந்தால் தானே வீட்டுக்குள்ள பிரச்சனை வரும். ஆமாவே இல்லையா? இப்ப அரிசிக்கு அரிசி இல்லாட்டி எப்படி இருக்கும் சொல்லுங்க? வீட்டில் சண்டை வருமா வராதா? சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாட்டி எப்படி இருக்கும்? வீட்டில் சண்டை வருமா வராதா சொல்லுங்களேன். அப்போ எல்லாம் நிறைவாக இருந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்? குதூகலமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்படி கிச்சனை போய் பார்த்தாங்க எல்லாருக்கும். இங்கிட்ட போய் ஃப்ரிட்ஜை திறந்தா அதில் சிக்கன் இருக்கும், அது வேறு மட்டன் இருக்கும், அப்படி இருக்கும், இது இருக்கும். ஆமாம் இல்லையா? அப்படி வீட்டுக்கு போய் கபட்டை திறந்தா உள்ளுக்கு புது உடுப்புகள் இருக்கும். அப்படி அப்படி அது அது அப்படியே ஒரு ஆண்டவர் சொல்கிறார், சேஞ்ச் பண்ணுங்கிறார். இந்த புதிய மாசத்துல ஏப்ரல் மாசத்தோட கணக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ புது மாதம் தொடங்கி இருக்கு. இந்த புது மாசத்துல என்ன செய்யணும்? பழசெல்லாம் என்ன செய்யணும்? தூக்கி போடுங்க. ஏன்னா எனக்கு இப்போ என்னன்னா உங்களோடு கூட நான் இருக்க விரும்புகிறேன். அதான் அவருடைய உடன்படிக்கை. இந்த மாதத்தில் ஆண்டவர் அப்படின்னு என்னது? அவர் இருக்க விரும்புகிறது என்னது? என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம்.
எனக்குள்ள இருக்கிற பழசெல்லாம் எடுத்து போட்டுருணும். அப்பதான் எனக்குள்ள இருக்கிற பழசெல்லாம் எடுத்து போட்டுடணும்.
என்னம்மா?
அப்பதான் அவர் அவர் கூட வாசம் செய்வாராம்.
ஆ, பழசை எடுத்து போட்டு அப்படின்னா என்னது?
கெட்ட கவலை.
கவலை, வேதனை, சஞ்சலம் இதெல்லாம் தூக்கி போட்டு ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. தேவன் ஒவ்வொரு வீடுகளையும் ஒரு ஜெபிக்கிற வீடாக, துதிக்கிற வீடாக, ஒரு ஆராதிக்கிற வீடாக. ஏன்னா அது இன்னைக்கு இல்லை அநேக வீடுகள்ல கடன் பிரச்சனைகள், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை. உடன்படிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார், நீங்கள் உடன்படிக்கை பண்ணுங்க. இனி என் வீட்டுக்குள்ள இந்த கடனை பற்றி, வியாதியை பற்றி, சில பேருக்கு அது ஒரு பெரிய இதாக இருக்கும், வியாதியை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. சிஸ்டர் அப்புறம் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? ஆ அன்னைக்கு சொன்னீங்களே, அந்த அந்த வாயை என்ன செய்யணும்? டிட்டோலா என்ன போட்டு கழுவணும்? ஆ பினாயில் போட்டு கழுவுங்க. அப்புறம் சிஸ்டர் அந்த பிரச்சனை வேணாம். யார்கிட்ட பிரச்சனை நீங்க தூக்கி போடாதீங்க, உங்க பிரச்சனை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கிறார் இந்த மாதத்துல. விசுவாசிங்க. சும்மா தேவையில்லாம வாய் இருக்குன்னு எதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமா இல்லையா? சந்தோஷமானா இருக்கணும். ஆமா இல்லையா? பிலிப்பியருக்கு என்ன சொல்லுகிறார்? கர்த்தருக்குள்ள ஏன் காலையில் எழும்புனாலும் சரி, அந்திக்கு எழும்புனாலும் சரி, எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கும். காலையில் எழும்பணும்னு சந்தோஷமா இருக்கணும். ஆனால் கா வெற்றி வந்துடும். ஆமே. அப்படி வீடுகள் நல்லா இருக்கும். சொல்றாங்க, உங்கள் நடுவிலே என் வாசத்தலத்தை நான் ஸ்தாபிப்பேன்.
என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பதில்லை.
ஆ. ஆமென். ஆரோசிப்பது என்ன? அவர் உங்க மேல என்ன செய்ய பண்ண மாட்டாராம்? கோவப்பட மாட்டார். சரி, உலகத்தில் நம்ம எல்லாருமே அப்படிப்பட்டவங்க தானே. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோட பிரச்சனைக்கு இருக்க மாட்டேன். அடுத்து என்ன சொல்லுகிறார்?
நான் உங்கள் நடுவிலே
நான் உங்கள் நடுவிலே உலாவுகிறார்.
உலாவி
அவர் ஆமென் சொல்லுங்க. அவர் எங்கே உலாவினார்?
ஏதேன் தோட்டம்.
ஏதேன், வெரி குட், ஏதேன் தோட்டத்திலே உலாவுறார். அப்ப ஏதேன் உங்க வீட்டை இந்த மாதத்துல ஆண்டவர் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல உருவாக்க விரும்புகிறார். அப்ப ஏதேன் தோட்டத்துல எந்த நேரம் வருவார், எப்ப வருவார்னு தெரியாது. ஆமே ஆமீன். அந்த இடம் எப்படி இருக்குமா? ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அவர் ஆமீன் சொல்லுங்க. அந்த குளிர்ச்சியான வேளையிலே ஆதாமை ஏவாளையும் வந்து ஆண்டவர் என்ன செய்வாராம்? சந்தித்து அவர்களோடு கூட என்ன செய்வாராம்? அவர் நடுவிலே வாசம் பண்ணி. எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள், ஆமாம் இல்லையா? நம்ம ரெண்டு பேர் இருக்க நேரம் ஐயோ தனியா இருக்கிறாங்களே, ரெண்டு பேருக்கும் போர் அடிக்குமே அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்கிறார்? அங்க போயிட்டு அவர்களோடு அந்த மாதிரி உங்களோடு கூட இந்த மாதத்தில் எல்லாம் இனி வரும் காலங்களில் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நிலை வர, அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர விரும்புகிறார். ஆமீன் சொல்லுங்க. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு கூட, ஏதோ ஒரு நாளைக்கு அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆமாம், எல்லாம் செட்டில் பண்ணணும். எல்லாம் இந்த வருஷத்துல நீங்க என்ன செய்யணும்? நீங்க போயிட்டு ஒரு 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 டைரி ஒன்று எடுத்து டைரியில் எழுதணும். காலையில ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் பகல் சமைக்கணும். இதை இந்த இடையில எல்லாம் எல்லா காரியங்களையும் செஞ்சு இரவையில படுப்பதற்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்? ஆமீன். வீட்டில் நான் கடந்த நாட்களில் உங்களுக்கு சொன்னேன். ஆமீன். என்ன செய்யணும்? ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனால் இந்த மாதத்திலே சொல்லுகிறார் ஆண்டவர், உங்கள் நடுவிலே நான் உலாவ போகிறேன் என்று சொல்லி. அப்ப நம்ம எவ்வளவு பரிசுத்தமா, எவ்வளவு உண்மையாக நாம் இருக்கோம். பழசுகள் அது இதுகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன செய்ய வேண்டும்? பாருங்களேன்,
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன்.
உலாவி உங்கள் தேவனாக இருப்பேன். அப்ப பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? நான் இவ்வளவு நாள் என்ன செய்கிறேன்? அவன் உங்கள் தேவனாக தான் இருந்தேன், ஆனால் நான் வெளியில் இருந்தேன். இப்ப எனக்கு என்ன உண்டாயிற்று? உங்கள் மேல் ஒரு கரிசனை உண்டாயிற்று. அதனால நான் உங்களை கண்ணோக்கி பார்த்தேன். நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சூ-, சூழ்ந்திருக்குது, அதெல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு உங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்? உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி நான் என்ன செய்ய போறேன்? ஒரு புதிய உடன்படிக்கையை உங்களோடு கூட நான் என்ன செய்வேன்? திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்லுகிறார், போன வருஷத்தை பழைய தானியம். அப்ப போன மாதமோ போன வருஷமோ இல்லை முன்பான ஒரு காரியத்திலே ஏதோ ஒன்று மனதிலே உங்களுக்கு இருந்து அதை ஆமை நீங்கள் கடினமாக இருந்து அதெல்லாத்தையும் லிமிட் பண்ணணும். அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் செஞ்சுட்டு புதிய ஒரு இது ஆரம்பிக்க போகிறீங்க. ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்க போகிறீங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இல்லை ஒரு புதிய ஏதோ ஒன்று நீங்க என்ன செய்ய வேண்டாம். ஆமீன். ஏன்னா ஆண்டவர் பல்கி பெருக செய்ய போகிறவர். ஆமீன் சொல்லுங்க. நீங்க வெறுமையா இருக்கக்கூடாது. நீங்கள் கைட்டு செய்கிற காரியங்களை என்ன செய்ய போகிறார் ஆண்டவர்? ஆசீர்வதிக்க போகிறார். அப்ப நீங்க வெறுமையா இருந்தா என்ன செய்ய முடியாது? நீங்கள் பல்கி பெருக முடியாது. ஆமா இல்லையா? அப்ப ஏதாச்சும் ஒண்ணு விதைச்சாதான் நம்ம அறுவடைக்கு வர முடியும். ஆமா இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்லுகிற இந்த வருஷத்துல நீங்க ஏதாச்சும் ஒண்ணு ஆரம்பிங்க. எல்லாருமே என்னது, ஒன்று ஆரம்பித்து நீங்கள் அதை செய்யுங்க. நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், உங்களுக்கு என்னது பொருளாதாரத்தின் தேவைகளை நான் சந்திப்பதற்கு உரிய வழிகள் எல்லாம் நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ நம்ம இந்த முறை உங்களை ஒரு வேத வேற ஒரு விதமாய் கொண்டு போறார். அப்புறம் இந்த உங்கள் நடுவிலே வாசத்தை வாசத்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
ஸ்தாபிப்பேன். என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பதில்லை.
ம்
நான் உங்கள் நடுவிலே உலாவி
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் ஜனமாக இருப்பீங்க.
உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள்.
இந்த மாலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆமென். அவர் என்ன செய்கிறார்? உங்கள் நடுவிலே உலாவுகிறது மாத்திரமல்ல, அவர் எப்படி இருக்காரா? உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் எப்படி இருப்பீங்களா?
அவருடைய ஜனமாய்.
என்னுடைய அப்ப தேவனுடைய ஜனங்கள் எப்படி இருப்பாங்க? தேவ ஜனங்கள் எப்படி இருப்பாங்க? தேவ சாயலா இருப்பாங்க. ஆமாவே இல்லையா? ரெண்டாவது எப்படி இருப்பாங்க அவர்கள்? தேவ ஜனம் எப்படி இருப்பாங்க? ஆ பல்கி பெருகிறவர்களாக இருப்பாங்க. அப்புறம் தேவ ஜனம் எப்படி இருப்பாங்க? குறைவில்லாததாக இருப்பாங்க. ஆமாம் இல்லை? தேவ ஜனங்கள் எப்படி இருப்பாங்க? கடன் வாங்க மாட்டாங்க, கடன் கொடுக்கிறவர்களாக இருப்பாங்க. ஆமாம் இல்லையா? இப்படி தேவ ஜனங்களுக்கு இருக்கிற உள்ள காரியத்தை எல்லாம் உங்களை என்ன செய்கிறார்? கொடுத்து உங்களோடு கூட அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஆகவே இந்த மாதத்திலே கர்த்தர் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணணும். ஆண்ட ஆண்டவரே, இந்த மாதத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் பல்கி பெருக வேண்டும். ஆமாவா இல்லையா? நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால நான் என்ன செய்ய போகிறேன்? நான் பல்கி பெறுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட எழும்பி நின்று நாம் ஜெபம் பண்ணி நாங்கள் முடிப்போம். இதன் தொடர்ச்சியை நாங்கள் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தியானிக்கலாம். கண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா. எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், கரங்களை அசைத்து உற்சாகமாக. ஆமென். கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையும் ஆனீரே, நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே, நன்றி ஐயா, நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே, நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே.
உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லை பெருக்கினீர் நன்றி. அறிக்கை செய்வோம். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு நடக்கும். நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. உன் கண்ணீருக்கு பதிலை கர்த்தர் கொடுப்பார். இத்தனை வருஷ வேதனைகளுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு பலன் அளிப்பார். கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிப்பார். மதிலை தாண்டினே உன் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. எல்லா கரங்களை வானத்துக்கு நேராக நீட்டி இந்த மாதத்திலே கர்த்தர் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு கூட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே தேவைகள் நமக்கு அநேக தேவைகள் இருக்கிறது. விசேஷமாக பொருளாதார தேவைகளை கர்த்தர் பலுகி பெருக செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நிச்சயமாய் விசுவாசத்தோடு கூட இந்த கால மாலை வேளையில எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் என் தேவை இது தகப்பனே, என் தேவை இது ஆண்டவரே, எனக்கு இது தேவையாக இருக்கிறது, எனக்கு பணம் தேவையாக இருக்கிறது, எனக்கு பொருளாதாரத்தின் குறைவுகள் இருக்கிறது ஆண்டவரே, நீர் என்னை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே, என் நிலைமைகள் எல்லாம் உமக்கு தெரியுமே ஆண்டவரே, நான் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நீங்க எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நான் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு இந்த இடத்தை விட்டு நான் புறப்பட்டு போகிறேன். உங்கள் மேல் என் முழு நம்பிக்கை வைத்து நான் போகிறேன். என் தேவைகள் எல்லாம் சந்தித்ததுக்காக நன்றி என்று சொல்லுங்க. என் தேவைகளை சந்தித்தீங்க ஆண்டவரே. ஒரு வழி மூடினால் ஏழு வழிகளை கர்த்தர் திறக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு வழிகளை திறப்பார். கர்த்தர் உங்களுக்கு வாசல்களை திறப்பார். அவர் உங்களுக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி உணர்வோடு கூட நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்திலே சபை விசுவாச பிள்ளைகளுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறதே ஆண்டவரே. சபைக்கும் அநேக தேவைகள் இருக்கிறது.
ஆண்டவரே, சபை பிள்ளைகளுக்கு அநேக தேவைகள் இருக்கிறது.
தேவைகள் இருக்கிறது ஆண்டவரே.
விசேஷமாக இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைகள், காலேஜ் போகிற பிள்ளைகள் குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு நெருக்கம், போராட்டமாக இருக்கிறது.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். ஆமென் ஆண்டவரே.
தேவன் சொல்லுகிறார், நான் பல்கி பெருக செய்வேன், நான் உன்னை பல்க பெருக செய்வேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நீங்க விசுவாசிங்க.
ஆமென், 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 ஆமென்.
எனக்கு எங்கோ இருந்து யார் மூலமாகவோ என் தேவன் தயவை தயவுள்ள கரத்தை நீட்டுவார். நான் கவலைப்பட மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம் ஐயா.
என் தேவன் என் தேவைகள், என் பிள்ளைகள் தேவைகள், என் தேவைகள், என் ஆமை, என் குடும்பத்தின் வாடகை, ஆமை, என்னென்ன தேவைகளோ கர்த்தர் சந்திப்பார்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே. ஆமென், ஆமென்.
உங்கள் கண்ணீரை காண்கிறார். உங்கள் வேதனைகளை, சஞ்சலங்களை எல்லாம் அந்த ஆண்டவர் இந்த மாதத்திலே மாற்றி போடுகிறார்.
மாற்று.